பிரான்சில் தங்கம் உயரும் காலங்களில் முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்ய அதிகம் விரும்பும் போதிலும் அதிகம் ஏமாற்றப்படுவதாக தெரிய வந்துள்ளது. மக்களின் தங்க விருப்பத்தை தவறாக பயன்படுத்தும் மோசடிக்காரர்கள் அதிகரித்துள்ள நிலையில் அவதானமாக செயற்படுமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தங்கத்தில் முதலீடு செய்யும் பயனர்களில் விழிப்புணர்வில்லை என்றால் அவர்கள் மோசடிக்கு ஆளாகக்கூடிய அபாயம் அதிகம் என போலீசார் தெரிவித்தனர். சில நேரங்களில் போலியான தங்க முலாம் பூசப்பட்ட நகைகள் அதிகளவில் விற்பனை செய்யும் இடங்களில் மக்கள் சிக்கிக் கொள்வதாக தெரிய வந்துள்ளது. இதனால் முதலில் சட்டப்பூர்வமான அனுமதி பெற்ற நம்பகத்தன்மை உள்ள விற்பனையாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்கள் முழுமையான ஆவணங்கள், தெளிவான விளக்கங்கள் மற்றும் நன்கு செயற்படும் வாடிக்கையாளர் சேவையை வழங்க வேண்டும். இரண்டாவதாக, தங்கத்தின் உண்மை தன்மையை உறுதி செய்ய வேண்டும். வெறும் கண்கள் மூலம் பார்வையிடுவது போதாது. சான்று பெற்ற பரிசோதனை கருவிகள் மற்றும் சான்றிதழ்கள் மூலம் உறுதி செய்ய வேண்டும். மூன்றாவதாக, தங்கத்தின் மூலத்தையும் ஆவணங்களின் முழுமையையும் உறுதி செய்ய வேண்டும். ஆவணங்களின் வரிசை, எண்கள், உரைக்கும் நிறுவனம், எடை, சான்றிதழ்கள் மற்றும் இறக்குமதி விற்பனை சான்றுகள் போன்றவை அவசியம் வேண்டும். ஒரு பாதுகாப்பான தங்கம் வாங்கும் நடவடிக்கை உறுதி செய்ய அனைத்து விவரங்களும் தெளிவாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.